முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்த அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதிலும் இன்று குழந்தைகளுக்கு பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவற்றை பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். திருத்தி அமைக்கப்பட்ட முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், மாதவிடாய் சுகாதார திட்டம், சீரமைக்கப்பட்ட மற்றும் உயர்த்தப்பட்ட நிதியுதவி வழங்கும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம், நகரும் மருத்துவமனை திட்டம் என்ற வரிசையில் அரசு மருத்துவமனைகளில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புடைய அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் வழங்கப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா சட்டமன்ற பேரவையில் அறிவித்திருந்தார். அதன்படி நடப்பாண்டில் அரசு மருத்துவமனைகளில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அறுபத்தேழு கோடி ரூபாய் செலவில் அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் வழங்கும் திட்டத்தினை துவக்கி வைக்கும் அடையாளமாக ஐந்து குழந்தைகளின் தாய்மார்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் பெட்டகத்தை கடந்த ஏழாம் தேதி வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகத்தில் குழந்தையை பாதுகாப்பாக பராமரிப்பதற்கு தேவையான பராமரிப்பு துண்டு, குழந்தைக்கான உடை, படுக்கை, கொசுவலை, நாப்கின், நூறு மில்லி லிட்டர் அளவு கொண்ட எண்ணெய் டப்பா, பிளாஸ்டிக் குப்பியில் அறுபது மில்லி லிட்டர் ஷாம்பு, சோப்புடன் கூடிய சோப்பு பெட்டி, நகவெட்டி, கிலுகிலுப்பை, பொம்மை, சுத்தமான கைகளுடன் குழந்தையை பராமரிக்க பிளாஸ்டிக் டப்பாவில் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் அளவு கை கழுவும் திரவம், பிரசவித்த தாய்க்கு நூறு கிராம் எடையுள்ள சோப்பு, பிரசவித்த தாயின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் தாய்ப்பாலை அதிகரிக்கவும் சௌபாக்கியா சுண்டிலேகியம், தாய் மற்றும் பச்சிளம் குழந்தையை பராமரிக்க தேவையான பொருட்களை வைத்துக் கொள்ள ஒரு பெட்டகம் ஆகிய பதினாறு வகையான பொருட்கள் உள்ளடக்கியுள்ளன. இப்பெட்டகத்தின் மதிப்பு ஆயிரம் ரூபாயாகும். இதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் அம்மா குழந்தை நல பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தஞ்சை ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனையில் குழந்தைகள் பெற்ற தாய்மார்களுக்கு குழந்தைகள் நல பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. இதில் அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சேலத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெட்டகங்களை வழங்கினர். பெட்டகங்களை பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
அம்மா வந்து குழந்தைங்களுக்கு வந்து பதினாறு பொருள் கொண்ட பெட்டகம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பன்னெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. அறுநூறு ரூபாய் பால் காசு கொடுத்துருக்காங்க. புது யுகம் பொருள் கொடுத்துருக்காங்க. முத மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மிகவும் நன்றி.
எங்கள் அம்மா வந்து குழந்தைங்களுக்கு வந்து சோப்பு, பவுட்ரு, டப்பா, பெட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏழைங்களுக்கு வந்து ரொம்ப உதவி செஞ்சுருக்குறாங்க. எங்களுக்கு வந்து தாய் போல் வந்து அவங்க ரொம்ப உதவி செஞ்சுருக்குறாங்க. நாங்கள் என்றைக்குமே அது மறக்க மாட்டோம். அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூலுகம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பத்திற்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கும், கோவை அரசு மருத்துவமனையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கும் பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவை மாநகர மேயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குரோம்பேட்டை, மேடவாக்கம், குன்றத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிறந்த நாற்பத்தைந்து குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. இதில் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பதினோரு குழந்தைகளுக்கும் வாலாஜாபாத், உத்தரமேரூர், காஞ்சிபுரம், மானாம்பதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் பிறந்த தொன்னூற்றி எட்டு குழந்தைகளுக்கும் குழந்தைகள் நல பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. ஈரோடு மாவட்டம் தலைமை அரசு மருத்துவமனையில் ஐம்பது தாய்மார்களுக்கு அமைச்சர் திரு தோப்பு என் டி வெங்கடாச்சலம் குழந்தைகள் நல பரிசு பெட்டகங்களை வழங்கினார். இதில் மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அரசு மருத்துவமனையில் பிறந்த ஒன்பது குழந்தைகளுக்கு அமைச்சர் திரு எஸ் அப்துல் ரஹீம் அம்மா குழந்தைகள் நல பரிசு பெட்டகங்களை வழங்கினார். இதேபோல் திருத்தணி அரசு மருத்துவமனையில் பிறந்துள்ள இருபது குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகங்கள் வழங்கப்பட்டன. பரிசு பெட்டகங்களை பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். இதேபோல் திருவண்ணாமலை, பெரம்பலூர் உட்பட தமிழகம் முழுவதிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்த அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன.